அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸலைத்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரக்கீபா. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. ரப்பி இஸ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத பில் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. நான் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு பெற்றோரை பேணுவோம். மனிதன் சந்திக்கக்கூடிய பல்வேறு உறவுகளில் மிக மிக முக்கியமான உறவு என்னன்னா பெற்றோரோட உறவு தான். அந்த பெற்றோர்களை மதிக்க பேண அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லி தந்திருக்கான். தன்னை வணங்குவதற்கு அடுத்து மிக முக்கியமான கடமையாக பெற்றோரை மதிக்கணும்னு அல்லாஹ் சொல்லி தந்திருக்கான். பெற்றோரோட முக்கியத்துவத்தை பற்றி பார்ப்போம். அல்லாஹ் குர்ஆனில் 17வது அத்தியாயத்தில் 23வது வசனத்தில் சொல்கிறான், என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீங்க, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டுள்ளான். உம்முடன் இருக்கும் அவ்விருவருமோ இருவரில் ஒருவரோ முதுமை அடைந்துவிட்டால் அவ்விருவரை நோக்கி சீ என கூறாதீங்க, அவ்விருவரையும் விரட்டாதீங்கன்னு சொல்லி இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். மரியாதையான சொல்லையே அங்கே இருவர்கிட்டையும் சொல்லணும். அன்புடன் பணிவு எனும் சிறகை அவ்விருவருக்காகவும் தாழ்த்தணும். சிறுவனாக நம்ம இருக்கும்போது நம்மளை எப்படி இருவரும் பராமரித்தாங்களோ அதே போல் அவ்விருவருக்கும் அருள் புரிவாயாக என்று நம்ம அவங்களுக்காக துவா கேட்கணும்னு சொல்லி அல்லாஹ் அந்த வசனத்தில் பெற்றோரை பற்றி சொல்கிறான். வலீத் பின் அல் ஐசார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்தாங்க, அப்துல்லா பின் மசூத் அலி அவர்களின் இல்லத்தை சுட்டி காட்டியவாறு அபு அம்ர் அஸ் ஜைபானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லியிருக்காங்க, இதோ இந்த வீட்டுக்காரர் என்னிடம் கூறினார், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது என்று கேட்டாங்க. அதற்கு உரிய நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுவது என்று சொல்லியிருக்காங்க நபி. அப்புறம் நான் பிறகு எது என்று கேட்டேன். அதற்கு அவங்க வந்து பிறகு தாய் தந்தையருக்கு நன்மை புரிவது என்று சொல்லியிருக்காங்க. அப்புறம் பிறகு எது என்று நான் கேட்டபோது அல்லாஹுவின் பாதையில் அறப்போர் புரிவதுன்னு சொல்லி நபி சொல்லியிருக்காங்க. ஆதாரம் வந்து முஸ்லீமில் 133வது ஹதீஸா இது பதிவாயிருக்கு. அழகிய முறையில் உறவாடத்துக்கு தகுதியானவங்க யாருன்னா, உலகத்தில் உள்ள மக்கள்லே அழகிய முறையில் நட்பு கொள்வதற்கு தகுதியானவங்க வந்து பெற்றோர்கள் தான் சொல்லி நல்லா சொல்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருவர் வந்து, இறை தூதர் அவர்களே, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு மிகவும் அர்ஹதையானவர் யார் என்று கேட்டிருக்காரு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உன் தாய் என்று சொல்லியிருக்காங்க. பிறகு யார் என்று கேட்டிருக்காங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உன் தாய் உன் தாயின்னு 3 தடவை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிறகு யார் என்று கேட்டதற்கு நபி சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் உன் தந்தை என்று சொல்லியிருக்காங்க. இதை அறிவிக்கிறவங்க வந்து அபு ஹுரைரா ரலியல்லாஹு. நூல் வந்து புகாரில் 5971வது ஹதீஸை அந்த ஹதீஸ் வந்து பதிவாயிருக்கு. அப்புறம் 2வது அத்தியாயத்தில் 215வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன குல் மா அன்ஃபக்தும் மின் ஹைரி ஃபலில் வாலிதைனி வல் அக்ரபீன வல் யத்தாமா வல் மசாக்கீன ஒப்னு சபீலி ஒமா தஃஅலு மின் ஹைரின் ஃப இன்னல்லாஹ பிஹி அலீம். அதாவது தாம் எதை செலவிட வேண்டும் என்று உம்மிடம் கேட்கின்றனர். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் பெற்றோருக்காகவும் உறவினருக்காகவும் அனாதைகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் நாடோடிகளுக்காகவும் செலவிட வேண்டும். நீங்கள் எந்த நன்மையை செய்தாலும் அல்லாஹ் அதை அறிந்தவன் என்று கூறியிருக்காங்க. இந்த வசனத்தில் வந்து அல்லாஹ் சொல்கிறான். அதாவது நம்ம எதை செலவு செஞ்சாலும் நல்லவற்றிலிருந்து செலவிடணும். அதை வந்து பெற்றோர், உறவினர், அனாதை, ஏழைகள், நாடோடிகள்னு சொல்லி இவங்களுக்காக நம்ம நன்மையை எதிர்பார்த்து செலவு செய்யணும்னு சொல்லி அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லியிருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மிம்பரில் நின்றவர்களாக மக்களுக்கு உரையாற்றும் போது சொல்லியிருக்காங்க, கொடுப்பவரின் கரம்தான் உயர்ந்திருக்கணும். உன்னுடைய குடும்பத்தவர்களிலிருந்து உன்னுடைய தாய், தந்தை, உன்னுடைய சகோதரன், சகோதரி, உனக்கு நெருக்கமானவர்கள், இவர்கள்ட்ட இருந்து நீ ஆரம்பம் செய் என்று சொல்லியிருக்காங்க. இதை அறிக்கிறவங்க வந்து தாரிக் ரலியல்லாஹு. நூல் வந்து நசாயில 2532லையும் 2485லையும் இந்த ஹதீஸ் வந்து பதிவாயிருக்கு.
ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அறப்போரில் கலந்து கொள்ள எனக்கு அனுமதிக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க, உன்னுடைய தாயும் தந்தையும் உயிரோடு இருக்காங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு அம்மனிதர் ஆமாம் உயிரோடு தான் இருக்காங்க என்று சொல்லியிருக்காரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியானால் அவ்விருவருக்கும் நீ பணிவிடை செய்து உதவி புரிவதற்காக ஜிஹாது செஞ்சு உழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அறிவிக்கிறவங்க வந்து அப்துல்லா இப்னு அம்ரூர் அலி அல்லாஹு. நூல் வந்து புகாரில் 3004வது ஹதீஸ். அந்த ஹதீஸ் வந்து பதிவாயிருக்கு. ஒரு தாய்க்கு ஏன் இவ்வளோ சிறப்புனா, ஒரு தாய் வந்து ஒரு மகனை கருவை சுமந்து அவனை பெற்று வளர்க்குது என்பது வந்து லேசான காரியம் இல்லை. ஒரு நாள் குழந்தைய சுமந்து பாருங்க, குழந்த அளவுக்குள்ள பாரத்தை வயிற்றுல கட்டி பார்த்துட்டு ஒரே ஒரு நாள் இரவு தூக்கத்தை தியாகம் செஞ்சு பாருங்க. அவளோ பல மாதங்கள் இப்படி சுமக்கிறாள், கஷ்டப்படுறா. ஆனால் இதை வந்து யாராலையும் செய்ய முடியாது. அதனால தான் அல்லாஹ் வந்து தாய்க்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறான். ஒரு தாய் வந்து அல்லாஹ் வந்து பெற்றோருக்கு வந்து எதுக்கு இவ்வளோ நன்மை செய்ய சொல்லி வலியுறுத்தி சொல்லுதான்னா, பெற்றோர் செய்கிற பணிவிட மாரி வேறு யாராலையும் செய்ய முடியாது. தனது பெற்றோருக்காக நன்மை செய்யுமாறு மனிதனுக்கு அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லுதான். அவனை அவனது தாய் வந்து சிரமத்துடன் சுமக்கிறா, சிரமத்துடனே பெத்தெடுக்கிறா, சிரமத்துடனே அவளை சுமந்து பெத்தெடுத்து பால் குடிய மரத்தாட்ட 30 மாதம் ஆகுது. அவன் தனது பருவ வயதையும் அடைந்து 40 வயதை அடையும் வரை என் இறைவா எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தவும் நீ பொருந்தி கொள்ளும் நல்லறத்தை நான் செய்யவும் வாய்ப்பளிப்பாயாக, எனக்காக எனது சந்ததிகளை சீராக்குவாயாக, நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று கூறுகிறான்னு அல்லாஹ் வந்து 46வது அத்தியாயத்தில் 15வது வசனத்தில் சொல்கிறான். அதாவது தாய் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் அவனை பெற்றெடுத்து பால் குடிய மரத்தாட்ட 30 மாதம் ஆகுது. பருவ வயது அடையும் போது பெற்றோருக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஒரு முறை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து அவனது மூக்கு வந்து மண்ணை கவ்வட்டும், பிறகு அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் சொல்லி 3 முறை நபி சொல்லியிருக்காங்க. யாருன்னு சொல்லி கேட்டால், தம் தாய் தந்தையரில் ஒருவரையோ அல்லது அவ்விருவருமோ முதுமை பருவத்தில் அடைந்த பிறகும் அவர்களுக்கு நன்மை செய்து அவங்க மூலம் சொர்க்கம் செல்ல தவறியவன் தான் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க நபி. இதை அறிவிக்கிறவங்க வந்து அபு ஹுரைரா அலி. நூல் வந்து முஸ்லீம்ல 4988வது ஹதீஸா இந்த ஹதீஸ் வந்து பதிவாயிருக்கு.
நம்ம வந்து பெற்றோருக்காக அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். அதுக்காக அல்லாஹ் வந்து அல் குர்ஆனில் 17வது அத்தியாயத்தில் 28வது வசனத்தில் சொல்கிறான், குல் ரப்பிர்ஹம்ஹும் கமா ரப்பயானி சஹீரா. சிறுவனாக இருக்கும்போதே என்னை இருவரும் பராமரித்தது போல இறைவா அவங்க இருவருக்கும் அருள் புரிவாயாகன்னு துவா கேட்கணும். அதுக்கப்புறம் 14வது அத்தியாயத்தில் 41வது வசனத்துலையும் ரப்பனா ஃபிர்லி ஒளிவாளிதைய ஒளில் மூமினீன யோம யக்கூமுல் ஹிஜாபுன்னு சொல்லிட்டு இந்த துவாவையும் அல்லாஹ் சொல்கிறான். அதாவது எங்கள் இறைவா என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டோரையும் விசாரணை நடைபெறக்கூடிய நாளில் மன்னிப்பாயாகன்னு சொல்லி துவா கேட்க சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்புறம் இன்னொரு ஹதீஸ்லையும் இந்த இன்னொரு அத்தியாயத்திலையும் 71வது அத்தியாயத்திலையும் 28வது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லியிருக்கான், ரப்பி ஹிஃபிர்லி ஒளிவாளிதைய ஒளில் ஒளிமன் தஹல பைத்தி முஃமினன் ஒளில் மூமினீன ஒல் மூமினாத்தி. அதாவது என் இறைவா என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டு எனது வீட்டில் நுழைந்தவரையும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாகன்னு சொல்லி இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கான். என்னுடைய இறைவா எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தவும் நீ பொருந்தி கொள்ளும் நல்லறத்தை நான் செய்யவும் வாய்ப்பளிப்பாயாக. எனக்காக எனது சந்ததிகளை சீராக்குவாயாக. நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் சொல்லிட்டு 46வது அத்தியாயத்தில் 15வது வசனத்துலையும் அல்லாஹ் சொல்கிறான். பெற்றோரை பேணி இது போன்ற பிரார்த்தனைகளை செய்து நல்லடியார்களாக மரணிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹு நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.